ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க செல்வி பேசுகிறேன். இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஃபிஷ்ஷும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கும் பெரிய ரிலேஷன்ஷிப்புங்க. அது என்னென்ன ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவங்களை ஃபஸ்ட்டு உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிடுறேங்க. பிளாக் கலரில் இருக்கிறவங்க பேர் வந்து ஷார்க்கு, ஆரஞ்சு கலரில் இருக்கிறவங்க பேர் வந்து கோல்டன் ஃபிஷ். இந்த பிங்க் கலரில் இருக்கிறவங்க வந்து புது வரவுங்க. அவங்கள என்னுடைய கதையை வந்து பின்னாடி சொல்கிறேங்க. இந்த ஃபிஷ்ஷுக்கு எல்லையும் தீர்மானிச்சு, ரெண்டு பக்கம் எல்லையும் தீர்மானிச்சு எண்டு கார்டும் போட்டோம், மீனுக்கு தீவனமும் போட்டுடுறோம். இது நீந்திக்கிட்டே இல்லாமல் ஒரே இடத்துல இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு வேல்யூ இல்லைங்க. எப்போவாவது இந்த எல்லையை தாண்டிட மாட்டோங்களா அப்படிங்கிற ஒரு நப்பாசையில தானுங்க நீந்திக்கிட்டே இருக்கு. இந்த மீனுடைய சேம் டைம் டேபிள் தானுங்க ஹவுஸ் ஒய்ஃபுக்கும். 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் செஃப்பாக இருக்கணுங்க. 9 மணிக்கு குட்டீஸ்க்கு ஸ்கூலுக்கு தாட்டி விட்டுட்டு 10 மணிக்கு அவங்கள வேலைக்கு தாட்டி விட்டு போட்டு 10 மணிக்கு மேலே ஹவுஸ் கீப்பராக இருக்கணுங்க. சில டைம் வாஷிங் மிஷினாக இருக்கணும், சில டைமில் அயன் பாக்ஸாக இருக்கணும், சில டைமில் பாத்திரம் கழுவுற மிஷினாக இருக்கணும், சில டைமில் பார்த்தீங்க அப்படின்னா தையல் மிஷினாக இருக்கணும். அப்போ எல்லாம் முடிச்சு 3 மணிக்கு அப்பாடின்னு வந்தா அம்மான்னு ஒரு சத்தம் கேட்குங்க. திரும்பி பார்த்தா மணி 4 இருக்குங்க. 4 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் டீ மாஸ்டராக இருக்கணும். 5லேருந்து 6 மணி வரைக்கும் பிடி மாஸ்டராக இருக்கணும். 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் டிகிரி முடிக்காமையே டீச்சர் போஸ்டிங் காத்துட்டு இருக்கோம்னா பாருங்களேன். வேலைக்கு போன ஹஸ்பண்ட் 8 மணிக்கு வீட்டுக்கு வர, காலையிலேருந்து சும்மா தான் இருந்தேன், இந்த வேலையெல்லாம் கூட செய்ய மாட்டேயான்னு அவங்க கேட்க பின்னாடி இருந்து ஒரு குரல் வருங்க, எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி காலையிலேருந்து போனையே பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு. அப்ப இதையெல்லாம் சகிச்சுக்கிட்டு என்ன விடங்க அந்த மீனுக்கு தானுங்க பொறுமை ஜாஸ்தி. ஏன்னா காலையில 10 மணிக்கு மேல அதனுடைய காதுல தானேங்க ரத்தமா போகும். நைட்டு 8 to 10 mini ஹோட்டலே தொடங்கணும்னா பாருங்களேன், பெரிய ஆளுக்கு பிடிச்சா சின்ன ஆளுக்கு பிடிக்காது, சின்ன ஆளுக்கு பிடிச்சா பெரிய ஆளுக்கு பிடிக்காது, இவங்க 2 பேருக்கு பிடிச்சா ஹஸ்பண்டுக்கு பிடிக்காது, ஹஸ்பண்டு குட்டீஸுக்கெல்லாம் பிடிச்சிச்சுன்னா மாமனாருக்கு பிடிக்காது, மாமனாருக்கு பிடிச்சா மாமியாருக்கு பிடிக்காது. இவங்களுக்கெல்லாம் பிடிச்சி எல்லாம் ஓர்சல் பண்ணி பார்க்கையில மணி 12ங்க. என்னுடைய கொட்டாயும் கோழி கூவுறது ஒரே மாதிரி இருக்கும்னா பார்த்துக்குங்களேன். நேற்று நடந்த சம்பவத்தையெல்லாம் ஒரு ஆளுகிட்ட புலம்பணும் அப்படின்னு சொன்னால் அது நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கணுங்க. அதுவும் ம் போடுற ஒரு ஃப்ரெண்டாக இருக்கணுங்க. அதுதாங்க இது. நான் என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசாத ஒரே ஜீவன் அப்படின்னா இது மட்டும்தானுங்க. இப்போ பிங்க் கலர் கதைக்கு வருவோம். 2 வாங்கிட்டு வந்தாங்க. 2 நாள்ல ஒன்று டிக்கெட் வாங்கிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன், நான் என்ன மாதிரி புலம்பி இருப்பேன்னு. எங்கள் வீட்டில் எல்லாரும் தீவனம் அதிகமாக போட்டு தான் இது செத்து போச்சுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் என் ப்ரெஷரை தாங்க மாட்டாமல் இது டாட்டா கொடுத்துருச்சுங்க. இத்தனை போஸ்டிங் இருந்தும் பல வகையான திட்டி வாங்கி பேசியே பெட்ஸியெல்லாம் கொண்டு அப்போ வராத கோபம் ஒத்த வார்த்தையில் வர வச்சிருவாங்க. எக்ஸ்பீரி ஆயிடுச்சு, எக்ஸ்சேஞ்சில் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா வரும் பாருங்க கோபம். இந்த மாதிரி புலம்புறவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தானுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் கருத்தை ஷேர் பண்ணுங்கள் கமெண்டில். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போங்க. பாய்.